Mullangi சாம்பாருக்கு ப்ரெஷர் பேனை வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ப்ரெஷர் பேன் நல்லா சூடாகும் போது நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ சமையலுக்கு அந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கொடுக்கலாம். இந்த Mullangi sambar வந்து mullangi நல்லா வதக்கி பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த இது வீடியோ எடுத்து காட்டலான்னு நினச்சேன். இப்போ இதை பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுட்டு, இது வந்து சிவப்பு mullangi, வெள்ளை mullangi, எந்த முள்ளங்கியாக இருந்தாலும் இதே தான் மெத்தடு. வெந்தயம் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கு. அங்கே இன்க்ரீடியன்ஸும் கொடுத்துருக்கு, அதை பார்த்து செய்ய. அப்புறமா பெருங்காயம் போட்டு, பெருங்காயம் போட்டதுக்கப்புறமா பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா அதில் வந்து நம்ம sambar பவுட்ரு, மிளகாத்தூள், நான் வந்து எப்போவுமே sambar பவுட்ரு ஆட் பண்ணுறதுனாலும் கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன் நான். அப்போது ஒவ்வொருத்தரோட விருப்பப்படி அது sambar பவுடர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பச்சை மிளகா போடுறதுனால இந்த காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தபடி பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒவ்வொருத்தரோட விருப்பம் அது. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், mullangi நம்ம எவ்வளோ சேர்க்குறோம், எத்தனை பேருக்குங்கிறது அளவாக நம்ம எடுத்துக்கு அதை அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் போட்டது, பச்சை மிளகாவும் போட்டாச்சு. அதுக்கப்புறமா தேவையான உப்பு போட்டு நல்லா அது வதங்கினதுக்கப்புறமா mullangi ஆட் பண்ணலாம். வெங்காயம் வந்து ரொம்ப செவக்கணும்னு இல்லை, கொஞ்சம் நல்லா வதங்கி அந்த கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற mullangi போட்டுக்கலாம். mullangi வந்து ரொம்ப கட்டி இல்லை, ரொம்ப தின்னும் இல்லாமல் வட்டத்தில் கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அது ப்ரெஷரில் தான் நம்ம விட போகிறோம், வேக வைக்க போகிறோம். அப்போ இந்த முள்ளங்கியை வந்து கொஞ்சம் நல்லா அந்த வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கணும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ இந்த Mullangi sambar நான் இப்போ செஞ்சு காட்டுற அதே மாதிரி கேப்சிகம் சாம்பாரும் பண்ணலாம். கேப்சிகம் சாம்பாருக்கு ரொம்ப நம்ம வதக்கணும் இல்லை, அது கொஞ்ச நேரம் வதக்குனதுக்கப்புறமா இதே மெத்தடு தான். இப்போ எப்படி Mullangi sambar பண்ணுமோ அதே மாதிரி கேப்சிகம் sambar பண்ணலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ mullangi கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டு கொடுக்கலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா பொடி சேர்த்து கொடுக்கலாம். இப்போ தான் கருவேப்பிலை ஆட் பண்ணேன். ஏன்னா கருவேப்பிலை ரொம்ப முன்னாடி ஃபஸ்ட்டே ஆட் பண்ணுறதில்ல நான். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம எந்த கறி பண்ணும்போதும் லாஸ்ட்டில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு கொடுப்பேன் நான். அதனால் நம்ம எடுக்கிற கருவேப்பிலேருந்து கொஞ்சம் ஆரம்பத்துலேயும் அதுக்கப்புறமா கடைசி இதுலேயும் போட்டுக்கிட்டால் நல்லது, ரொம்ப நியூட்ரிஷியஸாக இருக்கும் அது. இனிமேல் தான் நம்ம இந்த பொடியெல்லாம் சேர்த்துறோம். இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் போடுறேன்.
இது கொத்தமல்லி தூள். sambar தூள் மட்டும் போடுறவங்க அதுவும் போட்டுக்கலாம். நான் யூஸ்வலாக sambar தூள் போட்டாலும் கொஞ்சம் கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் எல்லாமே நான் சேர்த்துக்கிறது உண்டு. அது அவங்கவுங்க விருப்பம். அது இப்போ நான் பண்ணுற மாதிரி கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் sambar பவுடர் ஆட் பண்ணலாம். இல்லைன்னா டைரெக்டாக sambar பொடியோட அளவு கொஞ்சம் கூட சேர்த்தும் போட்டுக்கலாம். நான் இப்போ தான் sambar பொடி ஆட் பண்ணுறேன். அது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா பருப்பு வேக வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் தனியாக சேர்க்கறதுனால நான் sambar பொடியோட அளவு வந்து சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் அந்த மாதிரி தான் ஆட் பண்ணுறேன் நான், அந்த வாசனைக்காக. நான் யூஸ்வலாக சாம்பாருக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பருப்பு கொஞ்சம் சீக்கிரமாக சூடு தண்ணியில் ஊற வச்சுருவேன். ஏன்னா நல்லா பருப்பு நல்லா மசிஞ்சால் தான் சாம்பாரில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் வீட்டில் இருக்கவங்களுக்கும். அதனால் நான் நல்லா சூடு தண்ணியில் ஒரு 15-20 நிமிஷம் ஊற வச்சுருவேன். அது கூட புளியும் அதே மாதிரி தான் நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் ஊற வச்சுட்டு, கொதிக்க வச்ச தண்ணின்னு இல்லை, இல்லைன்னா சாதாரண தண்ணியிலையும் புளியை ஊற வச்சு அது கூட பருப்பு கூட ப்ரெஷரில் வேக வச்சோம்னா நல்லா வெந்து உடஞ்சி வரும் பருப்பு. அப்புறம் புளியும் அதே மாதிரி தான், நமக்கு வேஸ்ட் ஆகாமல் எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுக்கலாம். அதனால் எப்போவுமே பருப்பு வைக்கும்போது நான் புளி அது கூட சேர்த்தியே குக்கரில் வச்சிடுறது. இப்போ இது வந்து பருப்பும் mullangi ஒரு விசிலில் mullangi வெந்துடும். அதனால் பருப்பு தனியாக வேக வச்சு தான் நான் இப்போ இதில் ஆட் பண்ணுறேன். சாதாரணமாகவே புளி வந்து நான் நல்லா கொதிக்கிற தண்ணியில், இப்போ ரசம்லாம் வைக்கிறதா இருந்தால் கூட கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுருவேன். இப்போ நல்லா நமக்கு நல்லா பிழிஞ்சு அந்த சக்கை நல்லா கிடைக்கும். மேக்ஸிமம் நம்ம புளி பிழிஞ்சு எடுக்கலாம். அதனால் சுடு தண்ணியில் தான் எப்போவுமே புளி ஊற வைக்கிறது. இது ப்ரெஷரில் வைக்கிறதுனால பச்சை தண்ணியிலேயே கொஞ்சம் புளியை போட்டு பருப்பு கூட வேக வச்சிடுறது. அப்போ நல்லா பிழிஞ்சு கிடைக்கும் இந்த புளிச்சாறு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த Mullangi sambar ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கு எல்லாமே. சிலர் வந்து இந்த பச்சை mullangi வாசனை பிடிக்காதனாலே Mullangi sambar பண்ணவே மாட்டாங்க. அப்போ இதை நல்லா வதக்கி விட்டு நம்ம பண்ணுறதுனால அந்த பச்சை வாசனையும் தெரியாது, ரொம்ப நல்ல கமகமன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அது. இதே மெத்தடில் கேப்சிகம் சாம்பாரும் பண்ணலாம். இப்போ கொத்தமல்லி தழை அரிஞ்சு போட்டுடலாம் அதில்.
கொத்தமல்லி தழை கூட நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா, அந்த ஸ்டெம் வந்து நிறைய ஸ்டெம் கட் பண்ணி போட்டுட்டு இலை கொஞ்சம் வச்சுக்கிறது. ரசம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போடணுன்னா அதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். கொத்தமல்லி தண்டு வந்து நிறையா அந்த சாம்பார்ல எல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிறது. எப்போ குழம்பு வைக்கும்போது எதில் கொத்தமல்லி தழை வேணுமோ அதில் தண்டு ரொம்ப யூஸ் பண்ணிக்கிறது. அந்த தண்டு இதில் வெந்து வரும்போது நமக்கு அந்த தண்டோட இது அவ்வளோவா தெரியாது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷரில் தான் இப்போ வேக வைக்கிறது. ப்ரெஷரில் வேக வச்சுட்டு ஒரு விசில் வரும்போது ஆஃப் பண்ணி அப்புறம் ப்ரெஷர் போனதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். நல்ல வாசனையோடு இருக்குது. வேறொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு காரம் எல்லாம் நல்லா சரியாக இருக்குது. அப்போ இதை பார்த்துட்டு அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், மறந்துட வேண்டாம். இந்த Mullangi sambar அதே மெத்தடில் தான் கேப்சிகம் sambar, அதாவது குடமிளகா, பச்சை குடமிளகாவோட sambar வச்சாலும் இதே மாதிரி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், எனக்கெல்லாம் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.